Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடக்குதுல்ல. எஸ், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு குவாலிஃபயர் நடந்தது, one versus two and point படி ஃபஸ்ட்டு வந்தது வந்து Lyca Kovai King, second I Dream Tiruppur Tamizhan point படி. அதனால் one and two, three and ஃபோருக்கு எலிமினேட்டர். நாளைக்கு திண்டுக்கல் டிராகன்ஸ் வர்சஸ் சேப்பாக்கு. ரைட், என்ன ஆச்சு நம்ம பார்ப்போம். ரைட், அண்ட் சாய் கிஷோர் தான் கேப்டன். I dream Tiruppur toss ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. குட் டெசிஷன் தான். இந்த மாதிரி முக்கியமான மேட்ச்லாம் runs on the board is always helpful. அதே மாதிரி solid opening partnership, ten point three ஓவர்ஸில் நூற்றி அஞ்சு ரன் அடிச்சார் அமித் சாத்விக்கும் விக்கெட் கீப்பர் துஷார் ரஹேஜாவும். பிரில்லியன். போன வேகத்துக்கு பார்த்தா எப்படியும் டூ டுவெண்ட்டியான அடிச்சிருந்துருக்கும், டூ டுவெண்ட்டி ஃபைவ். நிறைய சிங்கிள் டபுள் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆமாம், மொத்தம் பதிமூணு சிக்ஸ் அடித்தாங்க, எழுபத்தெட்டு ரன். அது வேறு டோட்டல் இன்னிங்ஸில் சொல்கிறேன். பதினஞ்சு ஃபோர் அறுபது ரன்னு. ஸோ கணக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு ரன் இருபத்தெட்டு பால்லே அடிச்சிட்டாங்க. இந்த பவுண்ட்ரிஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பாக்கி தொண்ணூற்றி ரெண்டு பால் அறுபத்தி ரெண்டு ரன் தான் எடுத்தாங்க. அதில் நாலு எக்ஸ்ட்ரா, அப்படி பார்த்தா ஐம்பத்தெட்டு ரன் தான் எடுத்திருக்காங்க நைன்டி டூ பால்ஸில். அங்கே தான் அவங்க கையை விட்டு போயிடுச்சு. சிங்கிள் டபுள் நிறைய மிஸ் பண்ண மாதிரி தோணுச்சு எனக்கு. இது என்னோட opinion, opinion differs but it matters. அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு முப்பது பால் டாட் பால் ஆயிருக்கு ரஃப்லி பார்த்தீங்கனாலே. அங்கே சிங்கிள் சிங்கிள் எடுத்திருந்தாலே டூ டுவெண்ட்டி ஃபைவ் போயிருக்கணும். அப்புறம் பி அனிருத் ஒரு இருபத்தொன்று, முகமது அலி லேட்டரான் வந்து நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சார் குயிக்காக ஒன் நைன்டி ஃபைவ் ஸ்ட்ரைக் ரேட்டில். அதனால டூ ஹண்ட்ரட் போச்சுன்னா one eighty five one ninety தான் இருந்திருக்கும். ஒரு வைடு தான் நல்லா போலிங் போட்டாங்க. பட் ஷாருக் கான் அகைன் ஒரு expensive but he took wicket. எல்லாருக்குமே அடி விழுந்தது. ஏன்னா பத்து ரன் ஆவரேஜ் இல்லையா, one for forty seven. J Subramaniam leg spinner, our very good bowler, leg spinners are wicket taker. But நீங்கள் அவ்வளோ விக்கெட் கிடைக்கல, ஒரு விக்கெட் தான் அவரால் எடுக்க முடிஞ்சது தேர்ட்டி எயிட் ரன்ஸில். மணிமா அரிசி தானே பார்த்து விளாண்டாங்க, அவருக்கு ஜீரோ விக்கெட், விக்கெட் கிடைக்கல. நாலு ஓவரில் அவர் பார்த்து விளாண்டாங்க, அவருக்கு விக்கெட் விடக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு. டாஸ் ஜெயிச்சதுனால opening one zero five, second wicket partnership ஒரு முப்பத்தி நாலு, fourth wicket partnership forty three not out Mohammed Ali கூட விளாண்டது. ஸோ ரெஸ்பெக்டபிள் தான் ஸ்கோரு. பட் அகைன் அவங்ககிட்ட பேட்டிங் ஆர்டர் வந்து சாலிடு. ஷாருக் கான் இன்னும் ஷாருக் கான் பேட்டிங்கே வரலன்னா பாருங்கள், இவ்வளோ சேஸ் பண்ணும்போது வெரி பேட் ஸ்டார்ட். விக்னேஷ் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார், சீக்கிரமாக டக்கு ஜீரோவில் அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் ஃபிஃப்டி த்ரீ ஃபார் த்ரீ எட்டு ஓவரில் almost match were in their control. பாக்கி பன்னெண்டு ஓவரில் கிட்ட நூற்றம்பது வேணும். But then big very big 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 partnership Sai Sudharsan அணியும் முக்கிய. Sai Sudharsan international player, South Africa எதிராகவே போய் சவுத் ஆஃப்ரிக்கா அடிச்சுட்டு வந்தவர். Wicket partnership one forty eight not out total சொல்கிறேன். அதில் நூற்றி இருபத்தி மூணு இவருது, நாற்பத்தெட்டு ரன் முகிலேஷ். அதில் பார்த்தா நூறு ரன் இவர் மட்டுமே அடிச்சார் ஃபோர்த் விக்கெட்டில். முகிலேஷ் ஒரு ஃபார்ட்டி எயிட்டும், சாய் சுதர்சன் ஐம்பத்தாறு பால் நூற்றி இருபத்தி மூணு. பிரில்லியன் செஞ்சுரி, சிங்கிள் ஹேண்டடாக கொண்டு போயிட்டார் அவர் ஃபைனலுக்கு. ஆமாம், ஒம்பது ஃபோர் ஒம்பது சிக்ஸு, இரநூத்தி பத்தொம்போது ஸ்ட்ரைக் ரேட்டில். இவங்க பார்த்தீங்கன்னா சேசிங் லைக்கா பத்து சிக்ஸு பதினாறு ஃபோர், நூற்றி இருபத்தி நாலு ரன் இருபத்தாறு பால்லையே. அந்த கணக்கு பாட்டி பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் பால்ஸில் seventy seven, almost single double single டபுள்லாம் எடுத்தாங்க. பத்து பால் மட்டும்தான் மிச்சம் மிஸ் பண்ணது. Rotation of strike was very important. அதுதான் ரொட்டேஷன் ஆஃப் ஸ்ட்ரைக். இவ்வளோக்கும் பாருங்கள், I Dream two hundred for three தான். ஏழு விக்கெட் வச்சு என்ன பண்ண போறீங்க? இன்னும் கொஞ்சம் நல்லா அடிக்க போயோ சிங்கிள் டபுள் நிறைய எடுத்துருந்துருக்கணும். அங்கே தான் மிஸ் பண்ணது தான். பட் அந்த மிஸ்டேக்கை சாய் சுதர்ஷன் பண்ணல. நல்லா அழகாக ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணார் முகிலேஷ் கூட. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரைக் ரேட்டு. இது வெறும் சிக்ஸு ஃபோரை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாது நீங்கள். ஸோ வா சூப்பர் பார்ட்னர்ஷிப்பு. இவ்வளோக்கும் ஐட்ரீம் திருப்பூர் பவர் பிளேயில் ஆறு ஓவரில் fifty nine no loss. வேற லைக்கா கோவைக்கு ஃபார்ட்டி செவன் ஃபார் ஒன், பன்னெண்டு ரன் அவங்க ஜாஸ்தி எடுத்தது இல்லாமல் விக்கெட் வர ஒன்று கம்மியாக தான் வந்துருந்தது. ஸ்டில் அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சது. But again Natarajan couldn't take a wicket. நாலு ஓவர் போட்டார் ஐ ட்ரீமுக்கு, முப்பத்தாறு ரன் கொடுத்தாரு, விக்கெட் எடுக்க முடியல. And Sai Kishore one for thirty three and Ajith Ram one for thirty seven. Bowlers win tournament. If you wicket எடுக்கலன்னா, if you don't take a wicket, this is what happen. Sai Sudharsan out பண்ணலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ தானே அவர் சேஸ் பண்ணுவார். இது இல்லாமல் ஷாருக் கான்லாம் வேறு வரணும் batting next. Huge batting line up அவங்ககிட்ட இருந்தாங்க தெரியும். சாய் கிஷோருக்கு எல்லாம் ஒன்றா விளையாண்டவங்க தான். பட் ஸ்டில் அகைன் எங்கே லேக் ஆச்சுன்னு தெரில. டூ ஹண்ட்ரட் போதும்னு நினச்சிட்டாங்க. Definitely twenty twenty five run short அவங்க போன ஸ்டார்ட்டுக்கு. பத்து ஓவரில் நூற்றி அஞ்சு. ரைட், சாய் சுதர்சன் தான் man of the match one twenty three not அவுட்டுக்கு. இப்போ லைக்கா ஃபைனலுக்கு போயிட்டாங்க டேரெக்டாக. சேப்பாக்கில் தான் நடக்க போகுது நெக்ஸ்ட் ரெண்டு மேட்சும். And Dindigul Dragon versus Chepauk Super King Gillies கூட நடக்க போகிற மேட்ச்சு. அவங்க வின்னர் வந்து லூசர் ஐட்ரீம் திருப்பூர் தமிழன் கூட விளையாடணும். அது குவாலிஃபயர் டூ, அது சென்னையில் நடக்கும். பட் அதுக்கு முன்னாடி எலிமினேட் இருக்குது, Dindigul Dragon versus Chepauk. So அது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். அண்ட் ரெண்டாம் தேதி தான் சேப்பாக்கில் வந்து இந்த மேட்ச் நடக்கும், ஐட்ரீம் திருப்பூர் தமிழன் வர்சஸ் வின்னர், ரெண்டாவது எலிமினேட்டரோட வின்னரோட. அதே மாதிரி ஃபைனல் சண்டே நாலாம் தேதி, அதுவும் சேப்பாக்கில் தான். எல்லாத்தோட அப்டேட்டும் எங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வருவோம். எங்களுக்கு தேவையுள்ளவங்க ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா இந்த மேட்சை? எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க ஐ ட்ரீம்னு சொல்லுங்கள் நீங்கள். ஓகே, எனிவே அவங்களுக்கு இன்னும் சான்ஸ் இருக்குது. அண்ட் திண்டுக்கல் டிராகனும் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் யார் வர போகிறாங்கன்னு தெரியல, அவங்க கூட விளையாடணும். இதுதான் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரே பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கலாம். Thank you so much.